சுகர் லெவல் வந்து எனக்கு குறையவே இல்லைங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இதில் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சுகர் லெவல் நாளுக்கு நாள் நமக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுதா? போன மாதம் நான் டெஸ்ட் எடுத்து பார்த்தேன், 150 இருந்துச்சு ரேண்டமாக. அதுக்கப்புறம் நான் வந்து செகண்ட் மந்த் எடுக்கிறேன், 200, 215 இப்படி இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. இருந்தாலும் நான் வந்து மெடிசன்ஸ் எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். சில சில நேரங்களில் மட்டும் மெடிசன்ஸ் என்னால் சரியாக எடுக்க முடியல அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. அதற்கு அடுத்தது பார்த்தோம்னா உணவு முறையில் மாற்றம். ஸோ நான் வந்து என்னோடய ஜாப்க்காக அடிக்கடி வெளியூர் போக வேண்டியிருக்கு, அவுட் சைட் ஃபுட் நிறைய சாப்பிட வேண்டியிருக்கு. இந்த மாதிரியான பிரச்சனைகளால் டயட் என்னால் சரியாக கடைப்பிடிக்க முடியல. ஸோ உணவு முறைகளில் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றம் செய்து நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயங்களில் இப்போது இந்த ஒரு பொடி, இந்த மூலிகையை பொடி செஞ்சு வச்சுக்கிட்டு அப்பப்போ ஒரு அரை ஸ்பூன் நம்ம தண்ணீரில் கலந்து குடிச்சிக்கிட்டே வரோம் அப்படின்னா, அதுவும் ரெகுலராக தினம்தோறும் நம்ம குடிக்கும் பொழுது உடலில் நிறைய மாற்றங்கள் ஏற்படுது. இந்த ஒரு மூலிகை நமக்கு சுகர் லெவலை நல்லா குறைக்குது. ஸோ சுகர் லெவல் ரொம்ப நாளாக அதிகமாக இருக்குது, HbA1c level நமக்கு வந்து 9, 10, ஸோ இந்த மாதிரி அதிகமாக இருக்குது அப்படின்னாலும் அதை குறைப்பதற்கு இந்த மூலிகை நமக்கு பயன்படுது. இதுதான் அகத்தி, அகத்தி கீரை அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அதுதான்.